வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்கள், நம்ம பாருங்கள், டெய்லி தமிழ் கொஸ்டின்ஸ் தான் 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா சிற்றிலக்கியங்கள் தூது தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ 27வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாங்க. ஓகேங்களா? ஸோ குறுந்தொகையுடன் தொடர்பற்றது எதுன்னு தான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்ற தொடங்குற பாடல் குறுந்தொகையில் தான் இருக்கும். வினைய ஆடவர் குயரும் குறுந்தொகையில் தான் இருக்கும். செம்புல பெயர் நீர் போல குறுந்தொகையில் தாங்க இருக்கும். அல்லியில் ஆயினும் விருந்துவரின் ஊக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருந்தோம்பலை பற்றி சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. ஓகேங்களா? இந்த வரி இடம்பெறக்கூடிய நூல் வந்து என்னதுங்க? நற்றிணையில் தான் இடம்பெற்றிருக்கும். அப்போ இதான் அங்கே பொருந்தாதது. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோக்கான ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நீங்கள் எப்போ போல் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். ஸோ ஒரு 10 கொஸ்டின்ஸ் பேப்பரில் போட்டுங்க. டெஸ்ட் போல் அட்டன் பண்ணி உங்களோட மார்க் எவ்வளோன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? கூற்றை கவனி. தமிழ் விடு தூது. ஸோ தமிழ் விடு சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள். முன்னு, மதுரையில் கோயில் கொண்டிருக்கும் சொக்கநாதருக்கு தமிழை தூது விடுவதாக பாடுவது. இது 268 கன்னிகளை கொண்டது. 1930இல் உவேசா முதன் முதலில் பதிப்பித்தார். சூப்பர். நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா அனைத்துமே சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழே என்ன பண்ணுறாங்க, தூது விடுறதா பாடுறாங்க. அப்படி பாடப்பட்ட பாடல் தான் தமிழ் விடு தூது. இது 268 கன்னிகளை கொண்டதுங்க. ஓகேங்களா? ஸோ 2 கண்களை போல 2 அடி பூக்களை வைத்து தொடுக்குவது போல எப்படி மாலைன்னு சொல்கிறோமோ அதே போல் என்ன பண்ணுறது, 2 அடி பொருட்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கன்னின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. ஸோ 1930இல் உவேசா தான் அதை முதல்ல பதிப்பிச்சிருப்பார். ஓகேங்களா? இதுவும் ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்து செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய 4 வகை பாக்கள், அதில் இருக்கக்கூடிய ஓசைகள், இது நிறைய டைம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியம், பார்க்கலாம் பாருங்கள். ஸோ பொறுத்துக்க, நீங்கள் பொறுத்திக்கினே இருங்க, நிறைய பொறுத்திட்டு இருப்பீங்க. நான் ஒன்று ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். வெண்பா. ஸோ வெண்பாவோட ஓசை என்ன ஓசைங்க? செப்பல் ஓசை. அப்போ 2. கலிப்பா. கலிப்பா வந்து என்ன ஓசைங்க? துள்ளல் ஓசை. அப்போது 4. வஞ்சிப்பா. வஞ்சிப்பாவோட ஓசை என்ன ஓசைங்க? தூங்கல் ஓசை. ஓகேங்களா? அப்போ 3. ஆசிரியர் பாவோட ஓசை என்ன ஓசைங்க? அகவல் ஓசை 1. அப்போ 2 4 3 1 எங்கே இருக்குது பாருங்க? டியில் இருக்குது பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வெண்பா வந்து செப்பல் ஓசை, கலிப்பா வந்து என்ன ஓசைங்க? துள்ளல் ஓசை. சாரி கேஸ், இங்கே வந்து துள்ளல் ஓசைன்னு, சாரி தூங்கல் ஓசை 2 இடம் நம்ம டைப் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அப்போ துள்ளல் ஓசை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெண்பா வந்து செப்பலோசை 2, கலிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரணுங்க துள்ளலோசை. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்திருக்கணும். அப்போது 4 தான் வந்து கரெக்டாக இருக்குது. சரிங்களா? அங்கே typing mistake is so sorry. அடுத்து நம்ம பார்க்கலாம். அடுத்து கூற்றை கவனி, இது ரொம்ப முக்கியங்க. போலி தலை புலவர்களை தலையில் கொட்டுவர் அதிவீரராம பாண்டியர், போலி புலவர்களில் தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர், போலி புலவர்களில் செவி அறுப்பவர் வில்லிபுத்தூரார். சூப்பர். இதுக்கு ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க. தலையில் கொட்டுபவர் அப்படின்னா வீரமாக இருந்தால் தான் தலையில் கொட்ட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ வீரம்னு வந்தால் தலையில் கொட்டுபவர். தலையை ஒட்ட வெட்டிடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. தலையை ஒட்ட வெட்டிடுவாங்க. அப்போ தலையை வெட்டுபவர் ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? ஸோ செவி என்ன பண்ணுவாங்க? அறுத்து புத்தில் போட்டுருவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. செவி அறுத்து எதில் போட்டுருவாங்க? புத்தில் போட்டுருவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ செவி அறுப்பவர்னா புத்தூர்னு வரணும். அப்போ வில்லிபுத்தூரார். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஸோ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அழகர் கிள்ளை விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது? ஸோ அழகர் கிள்ளை விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது? ஸோ திருமாலிருஞ்சோலை அப்படின்ற அந்த சோலையில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அழகர் இடத்தை பலபட்ட சொக்கநாத பிள்ளை பாடுவது போல் அமையப்பட்ட பாடல் தான் இந்த அழகர் கிள்ளை விடு தூது. இதில் இருக்கக்கூடிய கன்னிகளின் எண்ணிக்கை 239 கன்னிகள். ஓகேங்களா? அப்போ டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து பலபட்ட சொக்கநாத பிள்ளையோட நூலுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, பலபட்ட சொக்கநாதர் அழகர் கிள்ளை விடு தூது எதிர்க்கார் நம்ம இப்போ தான் பார்த்தோம். ஸோ அதே போல் இவரோட நூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மும்மணி கோவை அண்ட் தென்றல் விடு தூது. இது மூணுமே யாருடையது? பலபட்ட சொக்கநாதர் விடு தமிழ் விடு தூதோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஓகேங்களா? அப்போ இங்கே பொருந்தாத்ததுங்க டி தான் இங்கே பொருந்தாமல் இருக்குது. அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா மீதி மூணுமே பலபட்ட சொக்கநாதரோட நூல்கள் தான். அடுத்து பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நம்ம தமிழ் விடு தூதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, நான்கு விதமான கவிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் எது பொருந்ததான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்ல போகிறீங்க. வைதர்ப்பம், பாஞ்சாலம், கௌடம், மாகதம். சூப்பர், பார்க்கலாம் பாருங்க. வைதர்ப்பம். ஸோ வைதர்ப்பம் அப்படின்னா ஆசுகவி, ஒன்றுக்கு ஒன்று கரெக்டு தாங்க. பாஞ்சாலம், பாஞ்சாலம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சித்திரக்கவி, கரெக்டு தாங்க. கௌடம் அப்படின்னா மதுரகவி. மாகதம் அப்படின்னா வித்தாரக்கவி. என்னதுங்க? மாகதம் அப்படின்னா வித்தாரக்கவி. அப்போ நேருக்கு நேராக இருக்கிறதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆசு கவி.
ஓகேங்களா? ஆசு கவி அப்படின்னா வைதருப்பம். ஓகேங்களா? பாஞ்சாலம் அப்படின்னா சித்திரக்கவி, கௌடம் அப்படின்னா மதுரக்கவி, மாகதம் அப்படின்னா வித்தாரக்கவி. நேர் நேராக கரெக்டாக இருக்குங்க. அடுத்து மேகவிடு தூது நூலின் ஆசிரியர் யார்? ஸோ மேகவிடு தூது நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? குமரகுருபரர். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ காளிதாசர் வடமொழியில் மேக சந்தேசம் அப்படின்னு எழுதியிருப்பார். அதான் மேகவிடு தூதா குமரகுருபரர் எழுதியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ஏதான் வந்து இதுக்கான ஆன்சர். மேகவிடு தூது நூலோட ஆசிரியர் வந்து குமரகுருபரர். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? ஸோ வாயில் இலக்கியம், சந்து என்ற அடைமொழிகளால் அழைக்கப்படும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? தூது தாங்க. சி தான் இதுக்கான ஆன்சர். வாயில் இலக்கியம், சந்து அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து தூது தான். அடுத்து பொருந்தாதது எது? இங்கே பாருங்கள், வயலின் வரப்புகளாக வந்து 4 சொல்லியிருப்பாங்க. வயலின் வரப்புகளாக 4 வகை பாக்கள். ஆமாங்க, ஆசிரியர் வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, இது நான்குமே வயலின் வரப்புகளாக இருக்குது. கரெக்டு தான். மடைகள், துறை, தாழிசை, விருத்தம். ஓகேங்களா? இந்த பாவினங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க? மடைகளாக சொல்லியிருக்காங்க. கரெக்டு தாங்க. ஏர்கள், ஸோ எதை ஏர்களாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாற்கரணங்கள். எது எது நாற்கரணங்கள்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது நான்கும் வந்து ஏர்களாக சொல்லியிருக்காங்க. விதைகள், அறம்பொருள் இன்பம் வீடு. தவறுங்க. அப்போங்க டி தாங்க தவறாமல் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா விதைகளாக எதை போட்டிருப்பாங்க? ஸோ விதைகள் அப்படின்றது இந்த தமிழ் விடு தூதில் எதை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைதர்ப்பம், கௌடம், பாஞ்சாலம், மாகதம் இந்த செய்யுள் நன்னெறிகள் தான் வந்து என்ன பண்ணுறாங்க? விதைகளாக வந்து போடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடைக்கக்கூடிய விளைபொருட்கள் தான் என்னது? அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு அந்த தமிழை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த ஒரு கயனியில் பண்ணுற அந்த சேர்த்து என்ன பண்ணியிருப்பாங்க? கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இதில் தான் அந்த போலி தலைவர்கள் களை எடுக்கிறதா வந்து போலி தலைவர்களை வெற்றவர் கொற்றவர் எல்லாத்தையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள். 10வது கொஸ்டின், வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் தூது பாடப்பட வேண்டும் என கூறும் நூல் எது? வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் தான் என்ன பண்ணணும்? தூது பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன நூல் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? இலக்கண விளக்க நூற்பா. சி தாங்க இதுக்கான ஆன்சர். அதாவது பயிரும் கலிவெண்பாவானிலாலே உயர்தனிய பொருளையும் அக்ரிணிய பொருளையும் சந்தியின் விடுத்தல் முந்தூறு தன்ப பாட்டியர் புலவர் நாட்டினர் தெளிந்தே. அப்போது இலக்கண விளக்க நூற்பா என்ன சொல்லுதுன்னா தூது வந்து வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் தான் பாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அழகர் கிள்ளை விடு தூதுவில் பலபட்ட சொக்கநாத பிள்ளை தூது விடுவதாக அமைவது. பாருங்க, நம்ம என்ன சொன்னோம்? திருமாலிருஞ்சோலையில் மலையில் இருக்கக்கூடிய அழகரிடத்தான் பலபட்ட சொக்கநாத பிள்ளை தூது விடுவார். அதை தான் நம்ம அழகர் கிள்ளை விடு தூது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் எதை தூது விடுறதா வந்து அமையுது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ தமிழை தூது விடுறாரு, குயிலை தூது விடுறாரு, கிளியை தூது விடுறாரு, வண்டை தூது விடுறாரு. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக இதுக்கான ஆன்சர் நீங்கள் எடுத்துடலாம். இதுக்கான ஆன்சர் நேரத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீக் வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு இதனோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you guys.